சரியான விடையை தேர்வு செய்க. முதல் கேள்வி, விரிவடைந்து வரும் அலாவுதீன் கில்ஜியின் இரண்டாவது வலிமை வாய்ந்த இடம் டேஸ்னா தௌலதாபாத். விரிவடைந்து வரும் அலாவுதீன் கில்ஜியின் இரண்டாவது வலிமை வாய்ந்த இடம் எது அப்படின்னா தௌலதாபாத். இரண்டாவது கேள்வி, தக்கான சுல்தானியங்கள் டேஸால் கைப்பற்றப்பட்டன அப்படின்னா அவுரங்கசீப்பால். தக்கான சுல்தானியங்கள் டேஸால் கைப்பற்றப்பட்டன அப்படின்னா அவுரங்கசீப்பால். மூன்றாவது கேள்வி, டேஸ் பேரரசு நிறுவப்பட்டது தென்னிந்தியாவின் நிர்வாக நிறுவன கட்டமைப்புகளை மாற்றியது அப்படின்னா விஜயநகர். டேஸ் பேரரசு நிறுவப்பட்டது தென்னிந்தியாவின் நிர்வாக நிறுவன கட்டமைப்புகளை மாற்றியது அப்படின்னா விஜயநகர். நான்காவது கேள்வி, கிருஷ்ணதேவராயர் டேஸின் சமகாலத்தவர் அப்படின்னா பாபர். கிருஷ்ணதேவராயர் டேஸின் சமகாலத்தவர் அப்படின்னா பாபர். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி, இந்தியாவின் மேற்கு கடற்கரைக்கு வந்த ஐரோப்பியர் டேஸ்னா போர்ச்சுகீசியர்கள். இந்தியாவின் மேற்கு கடற்கரைக்கு வந்த ஐரோப்பியர் யாருன்னா போர்ச்சுகீசியர்கள். இரண்டாவது கேள்வி, கிபி புது ஆண்டுக்கு பிறகு 1565ஆம் ஆண்டு தக்கான சுல்தானியங்களின் கூட்டுப்படைகள் விஜயநகரை டேஸ் போரில் தோற்கடித்தது அப்படின்னா தலைக்கோட்டை போரில் தோற்கடித்தது. கிபி 1565ஆம் ஆண்டு தக்கானிய சுல்தானியங்களின் கூட்டுப்படைகள் விஜயநகரை டேஸ் போரில் தோற்கடித்தது அப்படின்னா தலைக்கோட்டை போரில் தோற்கடித்தது. கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் கேட்கலாம். டேசாம் ஆண்டு தக்கானிய சுல்தானியங்களின் கூட்டுப்படைகள் விஜயநகரை தலைக்கோட்டை போரில் தோற்கடித்தது அப்படின்னா ஆண்டு கேட்டிருக்காங்க இதில். அப்போ இதுக்கு கிபி புது ஆண்டுக்கு பிறகு 1565ஆம் ஆண்டு அப்படின்னு எழுதணும். மூன்றாவது கேள்வி, விஜயநகரம் ஓர் டேஸ் அரசாக உருவானது அப்படின்னா இராணுவத்தன்மை கொண்ட அரசாக உருவானது. விஜயநகரம் ஓர் டேஸ் அரசாக உருவானது அப்படின்னா இராணுவத்தன்மை கொண்ட அரசாக உருவானது. அடுத்தது நான்காவது கேள்வி, நகரமயமாதலின் போக்கு டேஸ் காலத்தில் அதிகரித்தது அப்படின்னா விஜயநகர பேரரசு காலத்தில். நகரமயமாதலின் போக்கு டேஸ் காலத்தில் அதிகரித்தது அப்படின்னா விஜயநகர பேரரசு காலத்தில். ஐந்தாவது கேள்வி, டேஸ் காலம் தமிழக வரலாற்றின் உன்னத ஒளி பொருந்திய காலம் அப்படின்னா சோழர் காலம். டேஸ் காலம் தமிழக வரலாற்றில் உன்னத ஒளி பொருந்திய காலம் அப்படின்னா சோழர் காலம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கேள்வியில் ஒரு 4 கூற்று கொடுத்துருக்காங்க. அந்த 4 கூற்றை முதல்ல படிக்கிறேன் பாருங்க. ஆ, விஜயநகர அரசு நிறுவப்பட்டது தென்னிந்திய வரலாற்றில் மிக முக்கிய நிகழ்வாகும். ஆ, சாளுவ அரச வம்சம் நீண்ட காலம் ஆட்சி செய்தது. இ, விஜயநகர அரசர்கள் பாமினி சுல்தானியத்துடன் சுமூகமான உறவுகளை கொண்டிருந்தனர். இ, ராஜபுத்திர அரசுகள் பாரசீகத்திலிருந்தும் அரேபியாவிலிருந்தும் குடிபெயர்பவர்களை ஈர்த்தன. இப்போ இந்த 4 கூற்றுல எது சரி அப்படின்னா ஆப்ஷன் 1 தான், ஆ தான் சரி. விஜயநகர அரசு நிறுவப்பட்டது தென்னிந்திய வரலாற்றில் மிக முக்கிய நிகழ்வாகும் அப்படிங்கிறது மட்டும்தான் சரி. மற்ற மூன்றும் வந்து பார்த்தீங்கன்னா தவறானது.
அடுத்தது இரண்டாவது பாருங்க, இதுலேயே ஒரு 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இந்த 4 கூற்றை முதல்ல படிக்கிறோம் பாருங்க. செஞ்சியில் நாயக்க அரசு உருவானது. ஆ, தெலுங்கு நாயக்கர்கள் பணியமர்த்தப்பட்டதன் விளைவாக தெலுங்கு பேசும் மக்கள் மதுரையிலிருந்து குடிபெயர்ந்தனர். இ, ஜஹாங்கீரின் காலத்திலிருந்தே முகலாய பேரரசு சரிய துவங்கியது. இ, ஐரோப்பியர்கள் அடிமைகளை தேடி இந்தியாவுக்கு வந்தனர். சரி, இப்போ இந்த 4ல் எது சரினா ஆப்ஷன் ஆ தான் சரி. செஞ்சியில் நாயக்க அரசு உருவானது அப்படிங்கிறது தான் சரி. அடுத்தது மூன்றாவது கேள்வி, இதுலேயும் ஒரு 4 கூற்று கொடுத்துருக்காங்க. அந்த நாளையும் படிக்கிறேன் பாருங்க. புராண கதைகளை கொண்ட கற்பனையான வம்சாவளிகள் மெகன்சியால் சேகரிக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டன. ஆ, அவுரி என்பது இந்தியாவில் மிக முக்கிய பணப்பயிராகும். இ, மகமுது காவான் அலாவுதீன் கில்ஜியின் அமைச்சராவார். இ, போர்ச்சுகீசியர்கள் தங்கள் முதல் கோட்டையை கோவாவில் கட்டினர். சரி, இந்த நாளில் எது சரினா ஆப்ஷன் ஆ தான் சரி. புராண கால கதைகளை கொண்ட கற்பனையான வம்சாவளிகள் மெக்கன்சியால் சேகரிக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டன அப்படிங்கிறது தான் சரி. அடுத்தது நான்காவது கேள்வி பாருங்க. இதில் கூற்று காரணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படின்னு நம்ம கண்டறியணும். கூற்று: கிழக்கே சீனா முதல் மேற்கே ஆப்பிரிக்கா வரை நீண்டிருந்த கடல் வணிகத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக இந்தியா இருந்தது. காரணம்: இந்தியாவின் நிலவியல் அமைப்பு இந்திய பெருங்கடலின் மையத்தில் அமைந்துள்ளது. சரி, இதில் கூற்று காரணம் எப்படின்னு பாருங்க. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர். கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது அப்படிங்கிறது தான் சரி. அடுத்தது ஐந்தாவது கேள்வி பாருங்க. இதில் ஒரு 2 கூற்று கொடுத்துருக்காங்க. இது ரெண்டில் எது சரி எது தவறு அப்படின்னு நம்ம கண்டறியணும். முதல் கூற்று: பேரழகும் கலைத்திறனும் மிக்க தங்கச் சிலைகளை சோழர்கள் வடித்தனர். இரண்டாவது, சோழர்களின் கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு சிவனின் மறுவடிவான நடராஜரின் பிரபஞ்ச நடனம். சரி, இப்போ இதில் எது சரி அப்படின்னா ஆப்ஷன் இ பாருங்க, அதுதான் சரி. 1 தவறு, 2 சரி. 1, பேரழகும் கலைத்திறனும் மிக்க தங்கச் சிலைகளை சோழர்கள் வடித்தனர் அப்படிங்கிறது தவறு. சோழர்களின் கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு சிவனின் மறுவடிவான நடராஜரின் பிரபஞ்ச நடனம் அப்படிங்கிறது தான் சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக. இந்த பொறுத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்சரை முதல்ல படிக்கிறேன் பாருங்க. இந்த பக்கம் இருக்க கேள்வி முதல்ல படிக்கிறேன் பாருங்க. போர்ச்சுகீசியர்கள், தான்சேன், பட்டு வளர்ப்பு, அங்கோவாட், அப்புறம் மாவட்டம். இந்த பக்கம் வங்காளம், கோட்டம், அக்பரின் அரச சபை, அப்புறம் கோவா, கம்போடியா கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ இதை நம்ம பொருத்தி பார்க்கலாம். போர்ச்சுகீசியர்கள் கோவா, போர்ச்சுகீசியர்கள் கோவா. தான்சேன் வந்து பார்த்தீங்கன்னா அக்பரின் அரச சபை, தான்சேன் அக்பரின் அரச சபை. மூன்றாவது பட்டு வளர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வங்காளம், பட்டு வளர்ப்பு வங்காளம் தான். நான்காவது அங்கோவார்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்போடியா, அங்கோர்வார்ட் வந்து கம்போடியா. ஐந்தாவது மாவட்டம் அப்படிங்கிறது அப்போ கோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாவட்டம் அப்படிங்கிறத அப்போ கோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அதுக்கு ஆன்சர். 4 5 2 1 4 தான் அதுக்கு ஆன்சர். போர்ச்சுகீசியர்கள் கோவா, தான்சேன் அக்பரின் அரச சபை, பட்டு வளர்ப்பு வங்காளம், அங்கோவார் கம்போடியா, மாவட்டம் கோட்டம்.